வணக்கம் மக்களே, நம்மளுடைய யூடியூப் சேனல் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோகான் டிடிஹெச் ஜிங்க் பாக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் நமக்கு நாலு வருடம் இலவசமாக வந்துருங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோகான் டிடிஹெச் ஜிங்க் பாக்ஸ் நமக்கு நாலு வருடம் இலவச பேக்கேஜோடு வருதுங்க. அதாவது நாங்கள் சொல்கிற ஒரு பதினெட்டு சேனல் மட்டும்தாங்க இதில் வரும். அதாவது புதிய தலைமுறை, தந்தி, பாலிமர் இந்த மாதிரி ஒரு பதினெட்டு சேனல் மட்டும்தாங்க வரும். சேனல் லிஸ்ட்டை நான் வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. அதாவது குறிப்பாக இதில் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சன் டிவி மட்டும் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கே டிவி மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு வசதி இந்த பாக்ஸில் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் எந்த ஒரு சேனல் உங்களுக்கு வேணுமானாலும் அந்த சேனலை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வசதியை இந்த வீடியோகான் டிடிஹெச் ஜிங்க் பாக்ஸில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீடியோகான் டிடிஹெச் ஜிங்க் பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அடாப்டர், அதுக்கப்புறம் ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கங்க. நீங்கள் இந்த பாக்ஸை ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஒன்று, ஹெச்டிஎம்ஐ கேபிள், அடாப்டர், அதுக்கப்புறம் ரிமோட், ரெண்டு பேட்டரி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் செட்டாகவே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸுக்கு நாங்கள் கொரியர் மூலம் உங்களுடைய அட்ரஸுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோங்க. இந்த வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸை ரொம்ப மெலிசாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் அப்படியே கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. ஆண்டனா இன் போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. பக்கத்திலே ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவி அவுட் ஆப்ஷன், இந்த பாக்ஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்பி போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை நீங்கள் ஸ்மார்ட் டிவி அண்டு கலைஞர் சிஆர் டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கான ரெண்டு option H D M I port, A V out ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு நாலு வருஷம் பேக்கேஜில் என்னென்ன சேனல் வருன்றதை சொல்கிறேங்க. உங்களுக்கு இந்த நாலு வருஷத்துக்கு ப்ரீ சேனல் மட்டும்தாங்க வரும். Puthiyugam, Thanthi T V, Polimer T V, Thanthi one, Vasanth T V, Kalaignar Chithiram, D D Tamil, Puthiya Thalaimurai, Polimer news, Polimer Murasu news, Sathiyam T V, Velicham T V, news seven, the news Tamil twenty four into seven, Nambikkai T V, Sai T V, Matha T V, S V B C T V. இந்த பதினெட்டு சேனல் மட்டும்தாங்க இந்த நாலு வருஷ பேக்கேஜில் உங்களுக்கு ஃப்ரீ சேனல் மட்டும்தாங்க வரும். உங்களுக்கு எந்த சேனல் வேணுமோ அந்த சேனலை மட்டும் நீங்கள் இந்த பாக்ஸில் ஆட் பண்ணிக்கலாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சன் டிவி மட்டும் வேணும் அப்படின்னா சன் டிவி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கே டிவி மட்டும் வேணும் அப்படின்னா கே டிவி மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது எந்த சேனல் உங்களுக்கு வேணுமோ அந்த சேனலை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய ஒரு வசதி இந்த பாக்ஸில் இருக்குதுங்க.
இந்த பாக்ஸ் நமக்கு நாலு வருஷம் இலவசமாக வந்துருங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.